ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நைட்டி பற்றி தாங்க பேச போகிறோம். ஸோ நைட்டியை பற்றி பேசுகிறதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக, அதை பற்றியெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நைட்டி பற்றி கம்பல்சரி பேச வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரெகுலராக வந்து வீட்டில் நைட்டி வந்து போட்டுட்ருப்போம் இல்லையா? எல்லா பெண்களும் சரி, வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம நைட்டி வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ நைட்டி வந்து எந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணணுமோ அந்த டைமில் யூஸ் பண்ணால் அது வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸுன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாருக்குமே அப்படிதான். பட் நம்ம அதை விட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நைட்டு ஃபுல்லாக போட வேண்டிய நைட்டியை நம்ம காலையிலையும் அப்படியே ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் வந்து நம்ம அந்த டே ஃபுல்லாக நைட்டி போட்டுட்டு இருக்கணும்? இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் அந்த டைம்ல மட்டும் கஞ்சி குடிச்சாதான் அந்த கஞ்சியோடைய மதிப்பு வந்து உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அந்த கஞ்சியோடைய வேல்யூ வந்து அந்த உடம்பு உடம்பு சரியில்லாத டைம்ல வந்து நம்ம கஞ்சி குடிக்கிறோம், அதுதான் அதோடைய வேல்யூ. அந்த டைம்ல தான் அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க ரெகுலரா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க கஞ்சியே குடிங்க, நீங்க நல்லா இருக்கும் போதும் கஞ்சி குடிங்க அப்படின்னு சொன்னா நீங்க குடிப்பீங்களா? கண்டிப்பா யாராலையும் குடிக்க முடியாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தாங்க நைட்டியும். ஆஹ் இதுவும் அதே மாதிரி தான். நீங்க வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்புக்கு முடியல, ஏதோ ஒரு சிசேரியன் பண்ணியிருக்கீங்க, வயசானவங்க இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்க வந்து நைட்டி வந்து தாராளமா போட்டிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் தான். ஆனா நம்ம வீட்டுல ஹோம் மேக்கர்ஸ் வந்து நம்ம ரெகுலரா இப்போ வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒர்க்குக்கு போறவங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க நைட்டி மாத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் தான். ஆனா நம்ம வந்து காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம நைட்டியே போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு உண்டான செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து நமக்கு வந்து நமக்கு நம்மளே அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்க மாட்டோம். நம்மளுடைய ரெஸ்பெக்ட் வந்து லெவல் வந்து டவுன் ஆயிட்டே தான் போகும். ஸோ டக்குன்னு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நம்ம நைட்டி போட்டுட்டு அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே ஒரு துண்டோ இல்லை ஷாலோ போட்டுட்டோம்னா அது நமக்கே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அது எல்லாருமே வந்து நம்ம ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணியிருப்போம். அப்படி இல்லையா, பக்கத்துல வந்து ஏதோ ஒரு வேலை இருக்கு, நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் போகணும், ஜஸ்ட் நம்ம ஒர்க் பண்ற டிஸ்டன்ஸ்ல தான் போகணும் அப்படின்னா நம்ம நைட்டி போட்டுட்டு இருப்போம். நம்ம வந்து அந்த ஒரு வேலை அன்னைக்கு அந்த வேலை செஞ்சு ஆகணும். ஆனா வந்து நம்ம இப்போ நைட்டில இருக்கோம், ஐயோ நம்ம வந்து ட்ரெஸ் மாத்திட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். அந்த வேலையுமே வந்து நம்ம போஸ்ட்போன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம கமெண்ட்லேயும் சொல்லுங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பசங்களை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வர போறீங்க, பசங்களை ஸ்கூல் போயிருக்காங்க, குட்டி குட்டி பசங்க, நீங்கள் வந்து வேன் வந்து உங்கள் டோர் ஸ்டெப்ஸ்லேயே வேன் வேன் வருது, இருந்தாலும் நம்ம தான் போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த Nighty மேலே துண்டு ஷாலை போட்டுட்டு போகும்போது அது உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பாருங்க. உங்களை பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்கள் மைண்டில் எத் எடுத்துக்காதீங்க. இப்போ பக்கத்தில் பார்க்குறாங்களே, நம்ம நைட்டி போட்டு போகிறோமே அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே நினச்சிக்கோங்க. நமக்கு நம்ம தாங்க ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நம்மளுடைய மதிப்பு ஃபர்ஸ்ட் நமக்கு தாங்க தெரியணும். அதுக்கப்புறம் தாங்க அடுத்தவங்க வந்து நம்மளை மதிப்பிடுறதோ எல்லாமே அடுத்தவங்க இதுதாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு நம்ம எப்படி இருக்கோம், நம்ம வீட்டில் நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தாங்க முக்கியம். நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டிலேயே இருந்துட்டு நீங்க ஒரு சேஞ்சுக்கு வந்து ஒரு சாரியோ சல்வாரோ ரெகுலரா போட்டு பாருங்களேன். உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கே உங்களை வந்து நல்லாவே அப்ரி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆஹ் இன்னைக்கு நல்லா இருக்கு ட்ரெஸ்ஸு, நீங்க ரெகுலரா இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட் உங்களுக்கு கிடைச்சா கூட உங்களுக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா நீங்க அந்த நம்ம அதை கேட்கும் போது ரெகுலரா நமக்கு என்ன தோணும், ஓ நம்ம வந்து இப்போ நல்லா இருக்கோம், நமக்கு நல்லா ஃபீலா இருக்கு, ஆஹ் நம்ம ஒரு எப்படி சொல்றது, ஆஹ் நமக்கு நமக்கு உண்டான ரெஸ்பெக்ட் வந்து நமக்கு கிடைக்குது அந்த இடத்துல அப்படிங்கும்போது நம்ம கம்பல்சரி அந்த நைட்டி வந்து விட்டுட்டு நம்ம வந்து வேற ட்ரெஸ்ஸுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி தாங்க ஆகணும். ஆஹ் ஒரு படத்துல கூட சந்தானம் படம்னு நினைக்கிறேன், சந்தானம் படம் தாங்க. அந்த படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, நான் இப்போ பேசிட்டே இருக்கும்போது எனக்கு டக்குன்னு அது ஞாபகம் வந்துச்சு. ஆஹ் பொண்ணு பார்க்க போகும்போது போவாங்க, அந்த டைம்ல வந்து பொண்ணு வந்து சாரி கட்டிட்டு நல்லா மேக்கப் பண்ணிட்டு வருவாங்க. ஆஹ் அவங்க சொல்லுவாங்க, நீங்க வந்து சாரி எல்லாம் கட்டிட்டு மேக்கப் போட்டு வராதீங்க, ஆஹ் நைட்டி போட்டு ரெகுலரா வீட்டுல எப்படி இருப்பீங்க, நைட்டி போட்டுட்டு கொண்டை போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தாங்க நம்ம ரெகுலர் லைஃப்ல எப்போ பார்த்தாலும் நைட்டி கொண்டா நைட்டி கொண்டா அப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஒரு சேஞ்சுக்கு காலையில எந்திரிச்சதுமே நீட்டா தலைவாரி நீட்டா நீங்க ட்ரெஸ் பண்ணிட்டு பாருங்களேன், உங்களுக்கு உங்களையே பிடிக்குங்க. ஆஹ் ஒரு ஒரு நாள் ஃபுல்லா நீங்க செய்யக்கூடிய வேலையை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலயே நீங்க முடிப்பீங்க. நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து எந்த அளவுக்கு பூஸ்டப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நைட்டி போடுறதுனால நமக்கு வெயிட் கெயின் ஆகுது, ரொம்ப அதிகமா வெயிட் கெயின் ஆகுது. ஏன்னா நைட்டி போடும்போது நமக்கு ஸ்லீவ்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாடி ஃபுல்லாவே நமக்கு வந்து நம்ம லூஸாக தானே போடுவோம். அதனால வந்து நமக்கு வெயிட் ஃபர்ஸ்ட் வெயிட் சேர்ற இடம் வந்து வயிறுங்க. ஆனா அந்த வயிற்று பகுதியில வந்து நமக்கு அவ்வளோ லூஸா இருக்கும் நைட்டிஸ் எல்லாமே. ஸோ அதனால நம்ம அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிறது கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். அதனால நீங்கள் வந்து நைட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சல்வாரோ இல்லை டிஷர்ட் பேண்ட்டோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து மிடி அந்த மாதிரிலாம் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.